Oh, my God.

அங்கதான் சார் கதையே ஆரம்பம் ஆயிடுச்சு வாசுக்கு பக்கத்துல அழகான ஒரு பொண்ணு அழகுன்னா அழகு அப்படி ஒரு அழகு அந்த அழகான பொண்ணுக்கு ஒரு அழகான இடுப்பு சார் அத பார்த்ததுமே நம்ம வாசுவுக்கு பொறுக்க முடியல தொட்டு தான் பாப்பமே அப்படின்னு ஒரு சின்ன சபலம் வாசுவோட கை அந்த டேஷ் டேஷ் டேஷத்தோட அவ பட்டுன்னு விட சார் அவன் போய் சொல்ற சார் அந்த இடுப்பு சவாச்சாரமே எனக்கு தெரியாது சார் பிறகு தான் சார் சார் அந்த பொண்ணே நான் பார்த்தேன் சார் மன்னிக்கணும்

இந்த மாதிரி சின்ன விஷயத்தை எல்லாம் பெருசா எடுத்துக்கிட்டேன்னா உன் வாழ்க்கையே பாழா போயிடண்டி என்னம்மா சில மாதிரி நினைக்கிற ஆபீஸ்க்கு போகலையா இதோ கிளம்பிட்டேன்பா ஆமா ஆபீஸ் எப்படி இருந்தது ஏழு எட்டு டியூப் லைட் பத்து பதினஞ்சு ஃபேனு நாற்பத்தி ஒன்பது சேர்லாம் இருந்ததுப்பா ஓ அம்மா உன்னை எப்ப பார்த்தாலும் கிண்டல் தான் சரி சரி ஆபீஸ்க்கு போகும்போது பீச்சங்காய் பக்கமா போய் பீச்சங்காய் பக்கமா வா புரியலையா கீப் லெப்ட் வெளியில எவனாவது கிண்டல் கிண்டல் பண்ணனும் ஏட்டு உடைய ஒரே பொண்ணுன்னு சொல்லு அப்படி ஆடி போயிடுவானுங்க போது போது நிறுத்துங்க உங்களுக்கு சலாம் போட்டவல்ல இன்னைக்கு பெரிய ஆள் இப்போ நீங்க அவங்களுக்கு சலாம் போடுறீங்க இப்படியே ரிட்டையர் ஆக வேண்டியதான் சரி சீக்கிரம் குடும்பம் ஆபீஸ் லேட் ஆயிடுச்சு அம்மா பாத்தியாடி என் பொண்ண பாத்தியா தொழில எவ்வளவு சின்சியாரிட்டி

உனக்கு சம்சாரம் வரத்துக்குள்ள எனக்கு சக்கலத்தையே வந்துருவா போல இருக்கு சம்மதம் சொல்லுப்பா என்னடாதா வழக்கமா பஸ்ல தான் வருவீங்களா ஆமா பரவாயில்ல ஆபீஸ்ல வந்த அன்னைக்கே பாப்புலர் ஆயிட்டீங்க அப்படியா ஆபீஸ்ல யார பார்த்தாலும் உங்களை பத்தி தான் பேசிக்கிறாங்க ஆம்பளைங்க உங்க கூட பேசுறதுக்கே பயப்படுறாங்க ஏன் அரைஞ்சிருவீங்க நான் உங்க மேல கை போடல இல்லையா தப்பி தவறி இடுப்புல பட்டுச்சுன்னா தப்பு தண்டாவோட நடந்தாத என்னடா மச்சான் சைக்கிள் வந்திருக்க இப்போ இருந்தே என்ன கல்யாணத்துக்கு காசு ஏற்கனவர் போட்டுருக்கு விஷயமோடா அட போங்கடா முன்னெல்லாம் பஸ்ல போனா காசு தான் போகும் இப்போ கண்ணம்ல போகுது என்ன சார் இது இந்த லெட்டர் கொடுத்து

இதுல என்ன டைம் டைம் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு மனுஷனுக்கு வாழ்க்கையில முன்னேற படிக்கட்டு மாதிரியா டைம் இருக்கிற டைம் அது வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம் மாதிரி நம்ம நாட்டு பொருளாதாரம் கரைஞ்சிட்டே போகுது என்ன கணக்கிறார் இல்ல சார் அப்புறம் பத்து நிமிஷம் லேட்டா வந்ததுக்கே நாட்டோட பொருளாதாரம் சீரழிஞ்சு போகுதுன்னு சொல்றீங்க முப்பத்தஞ்சு நிமிஷம் வேலையே செய்யாம சும்மா நிப்பாட்டி வச்சிருக்கீங்க இதுல எந்த பொருளாதாரம் சீரழிய போகுது பா இப்படி ஆபீஸ்க்கு லேட்டா வந்துட்டு மேனேஜர் கிட்ட சிட்டு வாங்கிட்டு இருக்கீயா உங்களுக்கு கொஞ்சம் கூட சොරணே இல்லதா அவர் அப்படி தான் நாளைக்கு மவுண்ட் ரோட்ல சஃபையர் டட்டருக்கு ஆப்போசிட்ல એમ பேனர பார்த்துட்டு போறாரு வாரே சர்தா சும்மா என்ன என்ன என்னடா சும்மாறு நீ நாளைக்கு மவுண்ட் ரோட்ல சார அவர் என்ன சொன்னாரு அடுத்த படத்துல ஹீரோ செகண்ட் ஹீரோ கமலகாசன்னு சொன்னாரு

வேஸ்டியா வந்து விழுந்தது கூட தெரியாம அவன் டிக்கெட் எடுக்கிறதுக்கு ஓடி இருக்கானே அப்ப அந்த காலத்துல சினிமா எந்த அளவுக்கு இந்த பயிர கையோ அது ஏன் ஏ எடுத்து போடுங்கப்பா ஏன் வேட்டிதா நான் உள்ள போகும்போதே மறந்து போயிருக்கேன் இவன் என்ன விட்டு அடிக்கிறான் விட்டு விட்டு சிரிக்கிறானுங்க என்ன சினிமா போட்டதையா வர வர இந்த ஆபீஸ்ல மேலட்ஸ் கிடையாது ஒரு சின்சியாரிட்டி கிடையாது உன்ன பத்தி மேலடத்துக்கு புகார் பண்ணி வேலைக்கேட்டு வைக்கிறோம் மேனேஜர் வந்த உடனே எல்லாரும் சிரிப்பை நிறுத்திட்டாங்க நீங்களும் நிறுத்திருந்தா திட்டு வாங்கியிருக்க வேண்டாம் இல்ல செஞ்ச தப்புக்கு தான் மேனேஜர் திட்டினார் செய்யாத தப்புக்கு அரை வாங்கினதை விட இது ஒண்ணும் பெருசு இல்ல

சார் உங்களுக்கு அடுத்த வாட்டி ப்ரமோஷன் கிடைக்கும் போது சின்னதா நல்லதா ஒரு பார்ட்டி வச்சிருங்க இல்லன்னா உங்களையும் அனுப்புறேன் சத்தியமா சொல்றேன் அடுத்து ஒரு ப்ரமோஷன் வரும்போது உங்களுக்கு எல்லாம் பெரிய ஒரு பார்ட்டி வைக்கிறேன் இப்ப கொஞ்சம் தள்ளுங்க தள்ளாண்டா தள்ளுங்க இது ஒரு கொசு பெருசா பெரு மாதிரி உடனே ஒரு நேம் போர்டு சொல்லுங்க இருக்கிறான் யாரும் சொல்ல மாட்டீங்களா நானே போய் குட் மார்னிங் என்ன சார் இங்க இருக்கீங்க எடுத்துக்கிட்டு பெங்களூர் போயிட்டதா சொன்னாங்க

எது நினைச்சாலும் நடக்குமா ஆமாங்க எது நினைச்சாலும் கண்டிப்பா நடக்கும் கண்டிப்பா நடக்குமா உம் உங்க தலையில மூளை இருக்கு மண்ணு தான் இருக்கு இருக்காது இப்போ ஆம வட சொல்றோம் வடக்குள்ள ஆமையா இருக்கு மைசூர் போண்டா சொல்றோம் இருக்குங்களா

இந்த பெண் காயம் பட்டதாக குற்றம் சுமத்திய காவல்துறையினர் பட்டக்காயத்தை காட்டுத் தவறியது ஏனோ பூணக்கண்களுக்கு உள்காயம் தெரியாது என்பது மட்டும் அனைத்தும் அறிந்த அட்வைக்கேட் அறியாமல் போனது ஆச்சரியமாக இருக்கிறது ஐயா அவர்கள் ஆச்சரியப்பட வந்தாரா அல்லது வழக்கு நடத்த வந்தாரா என்பது எனக்கு புரியவில்லை நீ ஏன் எதற்கு வந்திருக்கிறாய் என்று உனக்கு புரியாத போது இது புரியாமல் போனதில் ஆச்சரியம் இல்லை

குற்றவாளிய குற்றத்தை ஒப்புக்கொண்ட போதிலும் குற்றத்தின் கடுமை கருதி எல்பிகோ முப்பத்தி ஆறு இருபத்தி நாலு முப்பத்தி ஆறு அத்தியட்சனுவரான எல்பிகோ லவர் கோட் முப்பத்தி ஆறு இதன்படி இவளின் மனச்சிறையில் அவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கிறேன்